வாக்குத்தத்தத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் என்ற உணர்வோடு எல்லா தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். ஏற்ற வார்த்தை சொல்ல நான் அறிந்திட அதிகாலை என்னையும் எழுப்புகின்றீர். ஏற்ற வார்த்தை சொல்ல நான் அறிந்திட அதிகாலை என்னையும் எழுப்புகின்றீர். ஜீவ மார்க்கம் போதித்திடும் இயேசுவே, ஜீவ வழியில் நடத்திடும் இயேசுவே. அப்பாவும் சமூகத்திலே ஆனந்தம் ஆனந்தமே, நல்ல பங்கை தெரிந்தெடுத்து உம் பாதம் அமர்ந்திடுவே. அப்பாவும் சமூகத்திலே ஆனந்தம் ஆனந்தமே, நல்ல பங்கை தெரிந்தெடுத்து உம் பாதம் அமர்ந்திடுவே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த அதிகாலை வேளையிலும் உம்முடைய பாதத்தில் நல்ல பங்கை தெரிந்தெடுத்தவர்களாய் அமர்ந்திருக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு பேசும், உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு சபைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you. Yes, I will help you. I will uphold you with my righteous right hand என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நீ பயப்படாதே, நீ திகைக்க வேண்டாம், நான் உன் கூடவே என்ன செய்கிறேன், இருக்கிறேன். நான் உன்னுடைய தேவன். ஹல்லேலூயா. நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். I will help you. என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் இப்படிப்பட்ட நல்ல வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஏழு காரியங்களை சொல்றாருங்க. நீ பயப்படாத அப்படிங்கிற முதல்ல நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. உரிமையோட நான் நம்ம சொல்ல முடியும், நீர் என்னுடைய தேவன். ஹல்லேலூயா. தாவீது சங்கீதம் அறுபத்தி மூணாம் சங்கீதத்தில் சொல்றாருல, தேவனே நீர் என்னுடைய தேவன், அவ்வளவு உரிமையா சொல்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், நான் உன்னுடைய தேவன். ஹல்லேலூயா. நான் உன்னை என்ன செய்வேன்? பலப்படுத்துவேன். I will strengthen you. உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. இந்த ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் சொல்கிறார், do not fear, நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. கர்த்தர் திரும்ப சொல்லுகிறார், நீங்க எந்த காரியத்தை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அநேக காரியங்களை குறித்து மார்த்தாளை பார்த்து இயேசு சொன்னார், நீ கவலைப்பட்டு என்ன செய்கிறாய்? கலங்குகிறாய். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில பயப்படவே நான் மாட்டேன் அப்படி யாராவது சொல்ல முடியுமா? நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன் அப்படி யாராவது சொல்ல முடியுமா? வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல என்ன வருது? பயம் வருகிறது. ஹல்லேலூயா. இயேசு கூட என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கத்தினால் கலங்குகிறது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், வெளியே போராட்டங்களும் உள்ளே பயமும் இருந்தது என்று சொல்கிறார். ரெண்டு கொரிந்தியர்ல ஏழாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தில் அவர் சொல்றார், வெளியே போராட்டம் இருக்குது, புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தது.
ஆமென்.
இல்லையா?
ஆமென்.
பயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரக்கூடியது தான். ஆனால் வேதம் சொல்கிறது, பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே என்ன செய்வார்களா? பங்கடைவார்கள் என்று வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான் என்று நீதிமொழி இருபத்தெட்டு பதிமூணு சொல்கிறது. ஹல்லேலூயா. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவானா? அது என்ன பயம்? எப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. உலகத்தின் காரியங்களை குறித்தே கவலைப்படு. அதனால தான் இயேசு சொன்னாரு, உங்கள் சரீரத்தை அழிக்கிறவர்களுக்காக நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. உங்கள் சரீரத்தையும் உங்கள் ஆத்மாவையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே நீங்கள் என்ன செய்யுங்க, பயப்படுங்கள். இன்னாருக்கு பயப்பட வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களில். ஹல்லேலூயா. அப்போ நம்ம இந்த உலகத்துல மனிதர்களுக்கு என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. வேதம் சொல்கிறது, நீதிமொழி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை என்ன செய்யுமா?
கண்ணீர் வருவிக்கும்.
வருவிக்கும். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒரு சவுல் மனிதர்களுக்கு பயந்ததுனால அவன் கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்தான்? மீறிவிட்டான். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல சவுல் சொல்லுகிறான்,
அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து
நான் ஜனங்களுக்கு, ராஜா சொல்றான், நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன்.
அவர்கள் சொல்லை கேட்டேன்.
ஹல்லேலூயா. அவங்கெல்லாம் சேர்ந்து சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் நல்ல நல்ல நலமானதா இருக்கு, அதெல்லாம் நம்ம வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொன்னதுனால அவர்களுக்கு பயந்து இந்த சவுல் பாவத்தை செய்தேன் என்று சொல்கிறான். பயம் பாவத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. நெகேமியா கூட சொல்கிறார். நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பதிமூணாவது வசனமா வாசிங்க.
நான் பயந்து அப்படி செய்து பாவம் கட்டி கொள்ளுகிறதற்கும்
ஆ நான் பயந்து அப்படி செய்து பாவம் கட்டிக்கொள்ளுகிறதற்கும்
என்னை நிந்திக்கத்தக்க அபகீர்த்திக்கு முகாந்திரம் உண்டாக்குகிறதற்கும் அவனுக்கு கைக்கூலி கொடுத்திருந்தார்கள்.
ஆ நான் பயந்தா நான் பாவத்தை கட்டிக்கொள்வேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. நிறைய பேர் பயந்து அவர் சொன்னார், நான் இப்படி அந்த மாதிரி செஞ்சிட்டேன், நானா செய்யலை, அது என்னது பாவம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, மனுஷனுக்கு பயப்படக்கூடாது கர்த்தருடைய பிள்ளைகள், சூழ்நிலைகளுக்கு பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் சொல்றார், நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மோடு இருக்கிறவர் இயேசு. ஹல்லேலூயா. அப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே. எல்லா சூழ்நிலைகளிலும், எந்த மனிதர்கள் கைவிட்டாலும், என்ன சூழ்நிலையில் வந்தாலும், நான் உன்னை விட்டு என்ன செய்வதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஹல்லேலூயா. மேலான அதாவது மோசமான அதிகாரங்களுக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களில். ஹல்லேலூயா. சனகெரிப் எல்லா தேசங்களையும் ஜெயித்து வந்தான். அவன் யூதா தேசத்தையும் ஈஸியாக ஜெயிச்சிருவான். அவன்கிட்ட அந்த அளவுக்கு படைபலம் எல்லாம் இருந்தது. ஆனால் அங்கே எசேக்கியா பயப்படலை. ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களிலே அந்த அவனுடைய அறிக்கையை பாருங்க.
நீங்கள் திடங்கொண்டு தைரியமாயிருங்கள்.
ஆ
அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
ம் அவன் சொல்றான், நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
அவனோடு இருக்கிற
ஆ
அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்
அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
அதிகம்.
அப்படி நம்ம நினைக்கணும். நம்ம வசனத்தை சொல்லும் போது மட்டும் புல்லரிக்க கூடாது. உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் சொன்னா ஆன்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே எனக்குள் இருக்கிறவர் மகா பெரியவர் என்னோடு இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா.
ஆமென்.
அவர் என்னோடு கூடவே இருக்கிறார், என்னை விட்டு விலகுவதே இல்லை.
இல்லை.
ஹல்லேலூயா.
ஆமென்.
எட்டாவது வசனம்.
அவனோடு இருக்கிறது மாம்சபுயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான்.
ஆ ஆ
யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள்.
எசேக்கியா சொன்ன வார்த்தைகள் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். இன்னைக்கு நான் கர்த்தருடைய கிருபையினால் உங்களுக்கு சொல்ற வார்த்தையின் மேல் நீங்க நம்பிக்கை வைங்க. நீ பயப்படாதே. எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. மந்திரவாதம், வில்லி சூனியம், செய்வின பிசாசுடைய கிரியைகளுக்கு தேவனுடைய பிள்ளைகள் பயப்படவே கூடாது. ஹல்லேலூயா. அவன் எனக்கு செய்வினை வச்சிருவானா என்கிட்ட ஒருத்தர் இதை பேசினா, ஒரு நியாயத்தை பேசணும்னா, இல்லை நம்ம அவருக்கு ப பதவி இருக்கு, அவருக்கு வந்து அந்த அந்த இதில் அமைப்பில் பதவி உள்ளவர். அப்போ நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னால், இல்லை நான் அவனை பேச மாட்டேன், அவன் செய்வனை வச்சிருவான். இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையும் செய்வன, வெள்ளி சூனியம் எதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படாத. அல்லையா? வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமத்தின் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
தேவன் என்னென்ன செய்தார் என்று
தேவன் என்னென்ன செய்தார் என்று
கொஞ்ச காலத்தில் யாக்கோபையும் இஸ் இஸ்ரவேல் குறித்து சொல்லப்படும்.
இன்னும் கொஞ்ச காலத்துல யாக்கோபு இஸ்ரவேலை குறித்து நம்மளை சாட்சியா தான் கர்த்தர் நிறுத்துவார். ஹல்லேலூயா. எனக்கு என்னெல்லாம் கர்த்தர் நன்மை செய்திருக்கார் மற்றவர்கள் சொல்லும்படியான சாட்சியா நிறுத்துவார். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆனா நம்ம உண்மையான ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் கிடையாது.
இஸ்ரவேலுக்கு விரோதமான
ஹல்லேலூயா. பயப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையில் வந்தாலும் பயப்படக்கூடாது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் ஐந்து ஆறு வசனங்கள் சொல்லுகிறது. தொண்ணூத்தி ஒன்று, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பார்.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
ஹல்லேலூயா. பயப்படாத. அங்கதான் சொல்றாரு, எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டார்.
தாபரமாக கொண்டாய்,
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையின் கூடாரத்தை என்ன செய்யாது, அணுகாது.
அணுகாது.
ஹல்லேலூயா. இந்த உலகத்துல வந்து இயேசு கிறிஸ்துவுடைய வருகையின் அடையாளங்கள் எல்லாமே வந்து ஏழு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசியில் இருபதாவது இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம கொரோனா பாதிப்புகள், கொள்ளை நோயின் பாதிப்புகளை நம்ம பார்த்தோம். அல்லையா? ஆனாலும் கர்த்தர் நம்ம கிருபையாக நம்ம சபையில் ஒருத்தர் கூட பாதிப்பு வராமல், அது கொஞ்சம் வந் ஒரு காய்ச்சல் வந்தாலும் அது ஒன்றும் இல்லாமல் போயிட்டு எல்லாருக்கும். அல்லையா? எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டார் கர்த்தர். அல்லையா? நம்ம கண் முன்னால் எத்தனையோ பேர் நம்ம பார்த்தவர்கள்லாம் மரித்து போனார்கள். அல்லையா? பாருங்க, எதற்கும் பயப்பட வேண்டாம். நம்ம ஆயத்தமாக தான் இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகள் எப்பனாலும் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமுள்ள வாழ்க்கையில் நாம் இருக்க வேண்டுமே ஒழிய பயந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லையா? பயம் வேதனை உள்ளது. பயந்துகிட்டு இருக்கிறவன் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கணும். பயந்து கொண்டு இருக்கிறவன் எப்பொழுது தப்புவிப்பார்.
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார்.
ஆ
அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும்.
அல்லேலூயா. அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன். அல்லேலூயா. நம்ம அவருடைய செட்டைகளின் நிழலுக்குள்ள நம்ம இருக்கிறவர்களாக, மறைவுக்குள் இருக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். தாவீது பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதத்துல அந்த ஹெட்டிங்கே என்ன சொல்லுதுன்னா, தனக்கு நஷ்டம் நேரிடாதபடிக்கு,
தாவீது தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி
தன் பிராணனுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது, என்னை கொலை செய்ய தேடுகிறான், நஷ்டம் நேரிடாதபடிக்கு
அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம்.
நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு நஷ்டமும் வராதபடி இந்த சங்கீதம் நல்ல சங்கீதம், வாசிக்கலாம். அல்லேலூயா. எனக்கு ஒரு நஷ்டமும் வரக்கூடாது ஆண்டவர். அல்லேலூயா. பாருங்க, அவ முதல்ல சொல்லும் போதே முதல் வசனமே என்ன சொல்றா? எனக்கு இரங்கும் தேவனே, ஆ
எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது.
ஆ விக்கிரங்கள் கடந்து போகும் மட்டும்
விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன்.
அப்படி செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். அடுத்த வசனம்,
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
ஆ அவர் தான் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஆ அடுத்தாப்புல
என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார்.
பரலோகத்திலிருந்து அவன் பயந்துகிட்டு இருக்கல, ஓடிக்கிட்டே தான் இருக்கிறான். ஆனா பரலோகத்திலிருந்து என் தேவன் எனக்கு என்ன செய்வார்? ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார்.
என்னை ரட்சி தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார்.
ஆ தேவன் தமது கிருபையையும் சத்தியத்தையும் அனுப்புவார். ஆ
என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது.
ஆ
தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறது.
ஆ
தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக.
ஆறாவது வசனம்,
என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள்.
எனக்கு கண்ணிகளை வைத்திருக்கிறார்கள். அவங்க பற்கள்லாம் சிங்கங்களின் நடுவுல நான் இருக்கிறேன், எல்லாம் இருக்குது.
என் ஆத்
என் ஆத்மா தொய்ந்து போயிட்டு.
எனக்கு முன்பாக குழியை வெட்டி
ஆனா நடந்தது என்னது? எனக்கு முன்பா குழிய வெட்டுனா அவனே விழுந்துட்டான்.
அதன் நடுவிலே விழுந்தார்கள்.
அல்லேலூயா.
மேன்
தனக்கு நஷ்டம் ஒன்றும் என்ன செய்யல, நேரிடவில்லை.
நேரிடவில்லை.
அல்லேலூயா. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம அவருடைய மறைவுக்குள்ள சமூகத்தை நாடணும். அல்லேலூயா. அவர் என்னோடு கூட இருக்கும்படியாய் நம்ம வாழணும். ஒரு யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்தார். அல்லேலூயா. தாவீதோடு கர்த்தர் கூட இருந்தார். அவன் நாளுக்கு நாள் என்ன செய்தான்? விருத்தி அடைந்தான். அல்லேலூயா. யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்தார். சிறைச்சாலையில் இருக்கும்போது கூட இருக்கிறார். அவர் போத்திபார் வீட்டில் அடிமையாக இருக்கும்போது கூட இருக்கிறார். அவமான நிந்தைகளை சுமக்கும் போது கூட இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் அப்பெல்லாம் போயிட்டாரா? எல்லா சூழ்நிலையிலும் அவர் கூட இருக்கிற தேவன். அல்லேலூயா. நம்ம எப்போ எந்த நேரத்தில் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் எல்லாவற்றையும் அவர் தான் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சூழ்நிலைகளை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. நடக்கிற சம்பவங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. மனுஷர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோசமான அதிகாரங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பில்லி சூனியங்கள் மந்திரங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி மூணு நான்குல தாவீது சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
பயப்படேன்.
அல்லேலூயா. மரண இருளின் பள்ளத்தாக்கு. அதே தாவீது தான் சொல்லுகிறார், சவுலுக்கு எல்லாத்தையும் நீ எல்லா சத்துருக்களும் நீங்களாக்கி விடுவிக்கப்பட்ட பின்பு பாடிய சங்கீதம் பதினெட்டு. பதினெட்டாம் சங்கீதத்துல மூணு நாலு ஐந்து வசனத்தை வாசிங்க.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன்.
ஆ ஆ
மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது,
மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது,
துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது,
துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தியது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டன,
பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரணக்கண்ணிகள் என்மேல் விழுந்தது.
மரணக்கண்ணிகள் என் மேல் உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில போன தாவீதை தான் கர்த்தர் கூட இருந்து காப்பாற்றி அவனை ஒருவரும் சவுல் தினந்தோறும் அவனை தேடியும் அவன் கையில ஒப்பு கொடுக்காமல் ஏற்ற வேளையில கர்த்தர் தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக என்ன செய்தார்? உயர்த்தினார். அன்பு தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா. பயம் வாழ்க்கையில வரலாம், ஆனா அதை மேற்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதை ஜெயிக்கக்கூடிய கிருபையை தருகிறவராக இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு மூணுல தாவீது சொல்லுகிறார், எனக்கு விரோதமா இருபத்தி ஏழு மூணு சங்கீதம் இரு
கர்த்தர் என் வெளிச்சம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும்
எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும்
என் இருதயம் பயப்படாது.
என் இருதயம் என்ன செய்யாது? பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினால் நான் இதில் நம்பிக்கையாக இருப்பேன்.
என்மேல் யுத்தம் எழும்பின
பார்த்தீங்களா? ஒரு பெரிய பாளையமே இறங்கி வந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். அந்த அளவுக்கு நம்ம இருதயம் என்ன செய்யணும்? கர்த்தரை பற்றும் அந்த நம்பிக்கையில இருக்கணும். அதே தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்துல, கர்த்தர் என் பலனும் என் கேடகமாக இருக்கிறார்.
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன்.
பாத்தீங்களா? முழு நம்பிக்கை கர்த்தர் மேலதான் தாவீது. என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன்.
ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் துதிப்பேன்.
என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை நான் என்ன செய்வேன்? துதிப்பேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு என்ன முழு இருதயத்தோட நம்பி இருந்தேன். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, வெளிப்படுத்தல் விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல அங்கே ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறார். சபைக்கு கர்த்தர் சொல்றாரு,
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே.
உபத்திரவங்கள், கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற நிந்தனைகள், அவமானங்கள், கிறிஸ்துவுக்காக சத்தியத்திற்காக வாழுகிறதுனால் நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இதெல்லாம் குறித்து உபத்திரவங்கள், இதை குறிச்சுட்டு என்ன செய்யாத, நீ பயப்படாத.
பயப்படாதே.
ஹல்லேலூயா. பத்து நாள் தான் உபத்திரவப்படுவீர்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
அதனாலதான் சொல்றாரு, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை நமக்கு உண்டாக்குகிறது.
உண்டாக்குகிறது.
ஹல்லேலூயா. கொஞ்ச காலம் தான் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். அதனால தேவனுடைய பிள்ளைகள் உபத்திரவங்கள், பாடுகள், அதெல்லாம் அப்படியே நம்ம வாழ்க்கையில யோசித்து பாருங்க. இத்தனை வருஷம் கடந்து வந்திருக்கிறோம். அதே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து இருந்த உபத்திரவம் இன்னைக்கு அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த உபத்திரவம் போய் இன்னொரு உபத்திரவம் வந்துடும். உபத்திரவத்தின் பாதையில் நான் நட கடந்து போகிறேன். ஆனால் அந்த சுச்சுவேஷன்லாம் மாறி மாறி தான் என்ன செய்யுது, வருது. அந்தந்த காலத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார், எனக்கு அதை முற்றிலும் நீக்குகிறார். இல்லைன்னா என்னை தப்பிக்கொள்ளும்படியான போக்கை தந்து என்ன செய்கிறார், நடத்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அதனால அதனால தான் கர்த்தர் சொல்றார், நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலையும் பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஆறாவது வசனத்துல, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார்.
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன்.
ம் ம் மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
ஹல்லேலூயா. நீங்க எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, உங்க பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் கர்த்தர் அனுதன் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நம்ம நம்பிக்கை அவர் மேல இருக்கணும்.
ஆமென்.
தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் முப்பத்தொன்பது ஏழுல, ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை, நான் இப்பொழுது எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்?
நீர் இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை.
நீரே என்னுடைய நம்பிக்கை, நீர் தான் என்னுடைய நம்பிக்கை அப்படி நம்ம இருக்கும் பொழுது அவரை நம்புகிறவர்களை அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? கைவிடாத தேவன். அல்லேலூயா. அவரை நம்புகிறவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய பர்வதத்தில் எனக்கு எல்லாம் என்ன செய்யும்? பார்த்து கொள்ளப்படும். ஈசாக்கை பலி செலுத்த போறாரு. எவ்வளவு இருதயத்தில் அவருக்கு வேதனை இருந்திருக்கும். ஆபிரகாமுக்கு இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்து பெற்ற மகன், ஒரு பயம் நடுக்கம் இருக்கும். அவன் மேலே கத்தியை வைக்கணும்னா சும்மா படு உன்னை வெட்டுறன்னு வெட்டியிருப்பாரா? எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். அல்லையா? ஆனால் சொல்றாரு, கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் என்ன செய்யும்?
பார்த்து கொள்ளப்படும்.
பார்த்து கொள்ள. அல்லையா? அதுதான் அங்கேயும் சொல்றாரு, அப்பா நெருப்பு இருக்கு, விறகு இருக்கு, பலி செலுத்துவதற்குள்ள ஆட்டுக்குட்டி எங்க? என்ன சொல்றாரு ஆபிரகாம் அதுக்கு?
அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் நம தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான்.
ஆ ஆ ஆ அவர் பார்த்து கொள்வார். அல்லையா? தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி அவர் பார்த்து கொள்வார்.
ஆமென்.
விசுவாசத்தோட தான் சொல்றார், அவர் பார்த்து கொள்வார். இவரை ஏமாத்துற மாதிரி இருக்கலாம் ஈசாக்க, ஆனா வார்த்தை எப்படி வருது?
கர்த்தர் பார்த்து கொள்வார்.
அப்படிதான் அறிக்கை பண்ணணும். அல்லையா? விசுவாச அறிக்கை பண்றாரு, கர்த்தர் பார்த்து கொள்வார். அதனால அந்த இடத்துல பலிபீடத்தை கட்டி பட படுக்க வச்ச இடத்துக்கே என்ன பேர் வச்சாரு? யெகோவா ஈரே. அவருடைய சமூகத்தில் எல்லா எனர்ஜியும் பார்த்து கொள்ளும்.
எல்லாம் பார்த்து கொள்ளப்படும்.
அல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம அந்த பயம் நீங்குவதற்கு ஜெபம் பண்ணணும். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். அல்லையா? இந்த மாதம் நமக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
தாங்குவேன்.
எல்லாரும் எழுந்து நிற்போமா? நம்ம ஞாயிற்றுக்கிழமை இதை டீட்டெயில்டாக மற்ற காரியங்களை நாம் தியா தியானிக்கலாம். எல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். நீ பயப்படாத அன்பு தேவ பிள்ளையே, நீ திகைக்காத. உன்னுடைய காரியங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் கர்த்தருடைய பர்வதத்தில் அது எல்லாம் எனக்கு பார்த்து கொள்ளப்படும் என்று நீங்கள் விசுவாசிங்க. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கிருபை நேர்ந்தவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் நீதியின் வலதுகரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கரத்தில் இருக்கிறபடியினால் ஒருவரும் நம்மை பறித்து கொள்ள முடியாது என்று சொன்னார். என் ஆடுகள் என் கைக்குள்ள இருக்கிறது, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, என் ஆடுகள் என் பின்னே செல்கிறது, அவைகள் என் கரத்தில் இருக்கிறபடியினால் அவைகளை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது என்று இயேசு சொன்னபடி, அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று நீ விசுவாசி. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், வானத்தை பூமியும் படைத்தவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவர். அந்த மகா பெரிய தேவன் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மை ஸ்தோத்திர. வானமும் பூமியும் கொள்ளாதவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அந்த உன்னதமான தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளையே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றியோடு உம்மை தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற ஜாதி எது என்று கேட்கிறார். அப்படி நமக்குள்ள வாசம் பண்ணுகிற தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படவே வேண்டான்னு சொல்றாரு. அன்பு தேவ பிள்ளை, எந்த சூழ்நிலை குறித்து நீ பயப்படாத. எப்படிப்பட்ட மரண இருளின் பள்ளத்தாக்குனாலும் பயப்படாத. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மறதியின் பூமியில் தாய் மறந்தாலும் உள்ளங்கையில் மறைந்த இயேசுவே, மறதியின் பூமியில் தாய் மறந்தாலும் உள்ளங்கையில் மறைந்த இயேசுவே, நீதியின் கரத்தால் என்னை தாங்கி தீங்கிற்கு விலக்கிடும் இயேசுவே, நீதியின் கரத்தால் என்னை தாங்கி தீங்குக்கு விலக்கிடும் இயேசுவே, உம் அன்பிற்கு ஈடு எதுவும் இல்லை, உம் அன்பிற்கு ஈடு எதுவும் இல்லை, உம்மை அன்றி வேறொரு தேவன் எனக்கில்லையே, உம்மை போல் அன்புள்ள தெய்வம் எங்கும் இல்லையே, உம் கிருபையும் அன்பும் பெரியதையா, உம் இரக்கமும் தயவும் பெரியதையா, உம் கிருபையும் அன்பும் பெரியதையா, உம் இரக்கமும் தயவும் பெரியதையா. ஏசையா, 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 ஏசையா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தாவே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று எங்களுக்கு வாக்கு பண்ண அன்பு தெய்வமே, இந்த வாக்கு தத்தத்தை இந்த அதிகாலை வேளையில் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமான நாமத்தினால் நாங்கள் சபையாக சுதந்தரித்துக் கொள்கிறோம் ஐயா. இந்த வாக்கு வாக்குத்தத்தம் அப்படியே எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்தினால் பலிப்பதாக, நிறைவேறுவதாக.
நான் கேட்ட சத்தியத்தின்படி கர்த்தாவே, நாங்கள் தொடர்ந்து தியானிக்கிற வார்த்தைகளின்படி நாங்கள் அந்த வார்த்தைகளை கை கொண்டு இதை சுதந்திரிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. துதி கனம் மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் பரிசுத்தவான்கள் யாவரோடும் அவர் வரும் வரை இருப்பதாக. ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்துக் கொள்வாராக. கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருப்பாராக. கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்கள்